என்னென்னக்கு எதிர்க்கு பார்த்துருந்தோமோ அதெல்லாம் எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கான காலம் உருவாயிடுச்சு. பார்வை இல்லாமல் இருக்கும். நம்ம முகமலர்ச்சியோடு இருந்த காலமெல்லாம் போயிட்டு முகம் கருப்பாயிட்டு, பழமொழி ஒவ்வொன்றும் பொன்மொழி. ஒருடைய வாழ்க்கையில் சரியாக இருக்கிறன்னா அவன் முகத்தை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம், அவன் நல்லா இருக்கானா நல்லா இல்லையா. அப்போது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அந்த முகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை இனிமேல் விலகும். முதல்ல நோய் நொடி விலகும். மனசில் இருந்த அந்த கருப்பான எண்ணம் எல்லாம் தூர போயிடும். இந்த பிளாக் மேஜிக் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கருப்பு நிறம் என்று சொல்லக்கூடிய மந்திரம், பில்லி சூனியெல்லாம் பிளாக் மேஜிக், இதெல்லாம் விட்டு விலகக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கு. ஐயா, காலம் எதை எதை கொடுக்குமோ அதை எதை அதுவே ரிலீஃப் பண்ணும். காலம் எதை எது நல்லது கொடுக்குமோ அதையே ரிலீஃப் பண்ணும். கெட்டது கொடுக்குதுறான்னா நாம் எப்பவுமே உயர்ந்த நிலையில் இருக்க முடியாது. எப்பவுமே கீழ்மட்டத்தில் இருந்தால் மாதிரி சரித்திரமும் கிடையாது. இறைவன் என்ன நினைக்கிறானோ அந்த நவ கிரகங்களை வைத்து நாடகம் ஆடுகின்றான். இந்த குரு பகவான் பத்தாம் தேதிக்கு அப்புறம் இடம்பெயர்ந்து அதிசாரம் பெற்று நம்ம ராசிக்குள்ள உச்சம் பெறுகின்ற காலங்கள், நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய தோற்றங்கள், மாற்றங்கள், ஏற்றங்கள் எல்லாம் நடக்குதோ எதுகை மோனையோட கூட பேசலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் வாழ்க்கையில் நாம் என்னென்ன இழந்துட்டோமோ அதெல்லாம் திருப்பி தேடி தட்டி பறிக்கக்கூடிய காலம் வந்துட்டு. வணக்கம் எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, கடகராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் எவ்வாறு வாழ்க்கையை நம்ம தேடி பார்த்தாதான் தெரியுமா வாழ்க்கை என்று சொன்னார். இந்த அஷ்டமத்து சனி மட்டும் எல்லாருமே சொல்லாமலும் போதாது. நம்மளுக்கு யாருன்னா ஒருத்தருடைய சுபருடைய பார்வை நம்மக்கிட்ட விழுந்தால் மட்டுமே தான் யோகத்தை தரும். மாதம் விழ போதுங்க, நம்மளுக்கான அமைப்பு கிடைக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நம் வாழ்வாதாரத்தில் இருந்து வந்த பிரச்சனை, வேலை இழப்பில் இருந்து வந்த பிரச்சனை, வரவில் இருந்து வந்த பிரச்சனை, நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த திருமண யோகம், திரும் பந்தம், குழந்தை பேர், என்னென்னக்கு எதிர்க்கு பார்த்துருந்தோமோ அதெல்லாம் எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கான காலம் உருவாயிடுச்சு. பார்வை இல்லாமல் இருக்கும். நம்ம முகமலர்ச்சியோடு இருந்த காலமெல்லாம் போயிட்டு முகம் கருப்பாயிட்டு ஒரு எல்லாமே டாட்டாவே ஆகிப்போச்சு. சும்மா டாட்னா புள்ளி தான் சொல்லுவோம், முகம் ஃபுல்லாகவே டாட்டா இருக்குது. கருப்பு நிற தேகம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு முகத்தை, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் சொல்லுகின்ற பழமொழி ஒவ்வொன்றும் பொன்மொழி. ஒருடைய வாழ்க்கையில் சரியாக இருக்கிறன்னா அவன் முகத்தை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம், அவன் நல்லா இருக்கானா நல்லா இல்லையா. அப்போது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அந்த முகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை இனிமேல் விலகும். முதல்ல நோய் நொடி விலகும். மனசில் இருந்த அந்த கருப்பான எண்ணம் எல்லாம் தூர போயிடும். இந்த பிளாக் மேஜிக் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கருப்பு நிறம் என்று சொல்லக்கூடிய மந்திரம், பில்லி சூனியெல்லாம் பிளாக் மேஜிக், இதெல்லாம் விட்டு விலகக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கு.
ஐயா, காலம் எதை எதை கொடுக்குமோ அதை எதை அதுவே ரிலீஃப் பண்ணும். காலம் எது எது நல்லது கொடுக்குமோ அதையே ரிலீஃப் பண்ணும். கெட்டது கொடுக்குதுறான்னா நாம் எப்பவுமே உயர்ந்த நிலையில் இருக்க முடியாது. எப்பவுமே கீழ்மட்டத்தில் இருந்தால் மாதிரி சரித்திரமும் கிடையாது. இறைவன் என்ன நினைக்கிறானோ அந்த நவ கிரகங்களை வைத்து நாடகம் ஆடுகின்றான். இந்த குரு பகவான் பத்தாம் தேதிக்கு அப்புறம் இடம்பெயர்ந்து அதிசாரம் பெற்று நம்ம ராசிக்குள்ள உச்சம் பெறுகின்ற காலங்கள், நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய தோற்றங்கள், மாற்றங்கள், ஏற்றங்கள் எல்லாம் நடக்குதோ எதுகை மோனையோட கூட பேசலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் வாழ்க்கையில் நாம் என்னென்ன இழந்துட்டோமோ அதெல்லாம் திருப்பி தேடி தட்டி பறிக்கக்கூடிய காலம் வந்துட்டு. நான் எத்தனையோ வீடியோவில் கூட கொடுத்துருக்கேன். அஷ்டமத்து சனி முடிஞ்சு கூட ஓராண்டு காலங்கள் நிறைவு பெறலை சுவாமி, அப்போ இருந்ததை விட இப்போ அதிகமான கடுமையான தாக்கத்தை அடிப்பிச்சிருக்குன்னு எத்தனையோ ஒரு சொல்லியிருக்கேன். அப்புறம் தான் ஃபோன் பண்ணி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஆமாம் சுவாமி அப்படி தான் இருக்குது, மாற்ற முடியல, எங்களால் மாற்ற முடியல, என்ன பண்ணால் மாறும்? இறைவன் தான் மாற்றுவார், அவரே தான் மாற்றுவார். அந்த காலம் வரைக்கும் நாம் கடந்து வருவதே பரிகாரம். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது இறைநாட்டம் என்று சொன்னால் அது ரெண்டாவது பட்சம். நம்ம ராசிக்கு ரெண்டாம் அதிபதி அவர் வீட்டுக்கு ரெண்டாம் இடத்தை செல்வது எல்லாமே சிறப்பினை தருகின்ற அமைப்பு தான். இந்த மாசத்துல நிறைய சிறப்பினை தருவது கடகராசிக்கு என்று சொல்லலாம். முதன்மைக்கு முதன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது கடகம் ஒன்றே. யாரானா இருக்கட்டும், கடகராசிங்க திருப்பியும் பழைய நிலைமைக்கு ஒரு உச்ச புகழில் அழுகின்ற வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு தயவு செய்து உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கங்க. வயது மூத்துல, அதாவது எப்படி சொல்றதுன்னா ஒரு எழுபது வயசு எண்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் கடகராசியாக இருந்தாங்கன்னா உடல் நலத்தில் தயவு செய்து அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். உச்சம் என்று சொன்னாலே அது வேற லெவல். உச்சம் என்று சொன்னாலே மதி மயங்கும் என்று கூட சொல்லு ஒரே வார்த்தை. புகழ்ந்து நம்மளை ஏமாத்திடுவான். புகழா மாதிரி தெரிஞ்சு உச்சம் வரைக்கும் ஏற்றுட்டு நம்மளை போட்டு தள்ளுவாங்க. இதுதான் உச்சம். மேலிருந்து உயர்ந்துக்கு ஏற்று தள்ளினா என்ன ஆகும்? நம்மளுடைய உடல் சேர்ந்து சனிப்படும், உயிரும் போகக்கூடிய காலத்தை ஏற்படுத்தும். அதனால் இந்த உடல் நலத்தில் பெரியோர்கள் இருந்தாங்கன்னா அவங்க உடல் நலத்தில் நாம் கடகராசிக்காக இருந்தாங்கன்னா தயவு செய்து அக்கறை எடுத்து கொள்ளக்கூடிய காலம். திருமண பந்தம் உருவாக்கக்கூடிய காலம். குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான காலம். திருமணம் ஆயிடுச்சியா, குழந்தை ஆவலை, இன்னும் ஒரு வருஷம் மேலே ஆயிடுச்சியா, இன்னும் குழந்தை கிடைக்கலனா இந்த முறை கடந்து குழந்தை கிடைக்கிறதுக்கான பாக்கியம் பெறுகின்ற அமைப்பு. ஐயா என்னென்ன கிடைக்காம போச்சோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான காலம் என்று எழுதிங்க ஐயா. மற்ற கிரகங்கள் கொடுங்க, தூக்கி போடுங்க. சனி பகவான் முதல் கொண்டே சொல்கிறார், அவர் ஒன்பதாம் இடத்துக்கு சென்று இன்னும் நம்மளுக்கு சரியான அமைப்பு கொடுக்கலன்னா அதுவும் சேர்ந்து அவரும் சேர்ந்து நல்லதை கொடுக்கறதுக்கான காலம் உருவாயிடுச்சு. அவரோட பார்வை இவன் மேலே உச்சம் பெற்று அவர் பாடப்படுறார், அவரே சுபராக மாறப்போறார். பாவ கிரகமே சுபராக மாற்றக்கூடிய காலம். ஒரே சொல்லணும், கணவன் மனைவி உறவில் இருந்த அந்யுன்யம் எல்லாம் போயிடுச்சு, நினைக்கிறதே கிடையாது. ஒரே வீட்டில் இருக்கிறோம், ஒரே ரூமில் இருக்கிறோம், அதெல்லாம் எல்லாமே மாறிட்டு அப்படி நிற்குது. ஏன்னா இந்த மாதிரி இந்த மாற்றங்கள் கொடுக்கும்போது இந்த சொல்லே அவங்கள போய் சேர்த்துருவோம்.
ஏன் நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோம், ஏன் இந்த தவறை செஞ்சிட்டோம்? வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் புகழ் இல்லை, ப்ரொமோஷன் இல்லை, காத்துட்டுருக்கையா, எதுவுமே கிடைக்கல, எனக்கான அறிகுறி, என் பேருக்கான அறிகுறி எதுவுமே தட்டலை, அரசியலில் இருக்கேன், அரசாங்க தரப்பில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அரசியல் தரப்பில் இருக்கேன் ஐயா, ஒன்றுமே சரியான புகழ்ச்சியே கிடைக்கல, எதுவுமே எல்லாமே பின்தங்கியே போயிட்டுருக்கேன், எதையும் செய்து பார்க்க முடியல, எதையும் சந்தித்து பார்க்க முடியல, எதையும் எதிர்த்து போராட முடியல, எல்லாமே பின்தங்கி போயிட்டுருக்கேன் ஐயா நினைக்கிறோமில்ல. அந்த காலத்தெல்லாம் மாற்ற போதும். எல்லாருக்கும் கொடுத்துருக்கான, கடகராசிக்கு மட்டும்தான் கொடுத்துக்கிறான். தாய்மை உள்ளம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கடகத்துக்கு மட்டுமே கொடுக்குறான். சந்திரனை அடிப்படையாக மனோகாரகன், திடமான நெஞ்சை உடையவன் என்று சொல்கிறோம். வேற யாருக்கு கொடுத்துருக்காங்க? சந்திரனை எப்பொழுதெல்லாம் எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியும் தொட்டுட்டு வேகமாக வந்து பார்க்க தயாரான சந்திரன் ஒருவர் தான். எல்லாரிடத்துலையும் சென்று பரிவர்த்தனை பெறுவதும் அவங்க தான். அவர் நின்ற இடம்தான் ராசியாகவே நட்சத்திரத்தை குறிக்கிறார். அப்போ எவ்வளோ வலிமை பெற்றவர் அந்த இடத்துல. அந்த கடகராசிக்கு இப்போ உச்சம் பெறுகின்ற குரு, அடுத்ததாக அந்த சூரிய பகவானுடைய நிலைப்பாடு, அவர் வே ராசிக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அவர் வீட்டுக்கு ரெண்டாம் இடம். வெளியூர் பயணங்கள் ஏற்படும், வெளிநா வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், இதுக்காக காத்திருந்தவங்க அனைவருக்கும் இது வெற்றி தருகின்ற அமைப்பு. நிறைய பேர் கடகராசிக்கு முடக்கி போட்ட நிலைமையிலே இருப்பாங்க. அதெல்லாம் மாறிடும். அந்த மாதம் நிறைய சேஞ்சஸ், இடப்பெயர்ச்சி, என்ன சொல்லுவாங்களா, வேலை பயிற்சி, எல்லா பயிற்சியும் கிடைக்கிறதுக்கான மாற்றம் என்று கூட சொல்லுவோம். கடகம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உயர்ந்து காட்டக்கூடிய காலம். அவங்க முகமதில் வந்துடும். முகத்தில் அந்த புத்துணர்ச்சி வரும்பொழுதே தெரிஞ்சுக்கலாம் ஒரு மனுஷனுக்குடைய தன்மையை. அவன் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த தைரியம் தன்னம்பிக்கை வந்து விட்டாலே போதுமானது. அவங்க உலக உலக புகழ பெறுவாங்க. தைரியமாக போகிறான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த தைரியம் தான் வேணும். எடுத்து வைக்கின்ற அடிகளில் வெற்றி பெறணும், உயர்ந்து காட்டணும். எதையுமே எதிர்த்து போராடினா தான் கிடைக்கும். எதிர்த்து போராடாமல் எதுவுமே கிடைக்காது. நல்லது வேணும்னா கூட எதிர்த்து போராடி தான் ஆகணும். போராட்டம் கொடுத்தாதான் அதுக்கான முற்றுப்புள்ளி. எதையுமே சமாதானமாக சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. ஒன்று கொடுன்னு சொன்னால் கொடுக்க மாட்டாங்க. இந்த உலகம் அது மாதிரி மாறிடுச்சு. நல்ல விஷயத்தை கொடுக்கறதுக்கான காலம். செவ்வாயோட இடப்பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக அமைவர்த்தும். வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, இடமோ இடம்தாக நான் காத்துட்ருக்கையா, இடம்தான் வீடு வீடு எல்லாம் நிலபுலம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே, வண்டி வாகனங்கள், கார் வாங்கலாம் வாங்கிடுவாங்க. ஒரே வார்த்தை, என்னென்ன லக்ஸரி வாழ்க்கை வாழாமல் இருந்தாங்களோ அந்த லக்ஸரி வாழ்க்கையை வாழறதுக்கு என்னென்ன அருகில் இருக்குதோ அதை மொத்தத்தை எடுக்கிறதுக்கான அமைப்பு என்று சொன்னால் கடகராசிக்கு இந்த அக்டோபர் மாதமே அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓ ரைட், நாம் இனிமேல் நல்லா இருக்க போகிறோம் அப்படின்ற எண்ணங்கள் முதல்ல உருவாகும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை விட்டுட்டு போயிட்டாருங்க, வேற ஒரு சம்சாரத்துக்கு கூட போயிட்டார், வேற ஒரு பொண்ணை இட்டுன்னு போயிட்டார், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் சொல்கிறாங்க பாருங்க. அதெல்லாம் கேட்கும் போதே ரொம்ப கோசமாக அதெல்லாம் மொத்தத்தை துண்டு பண்ணிடும்.
கத்திரிக்கோல் எடுத்து கர்ண கர்ணையாக கட் பண்ணிடும். இந்த காலம் எதை எதை செய்யக்கூடாத விஷயங்கள் இருந்ததோ அதெல்லாம் மொத்தத்தையும் மாற்றி அமைச்சிடும். இந்த செவ்வாயோட இடப்பெயர்ச்சி அந்த நேரத்தில் ஏற்படும் பொழுதெல்லாம் இவங்களுக்கு அந்த மங்கள யோகங்கள் பெறுகின்ற அமைப்பு, குழந்தை பாக்கியம், என்னென்ன மைனஸான விஷயங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷயம் எல்லாமே, வேலையாகட்டும், வேலை வாய்ப்பில் ஒரு ப்ரமோஷன், இடப்பெயர்ச்சி, அரசாங்க உத்தியோகம், என்னென்ன வேணா சொல்லலாம். ஆயிரம் சொல்லலாம், ஒரே வார்த்தை சொல்ல போனால் ஆயிரம் ரெண்டாயிரம் கூட சொல்லலாம். அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. கடன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை இல்லாமல் வந்து பார்த்தீங்களா, அந்த கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் இப்போ கவனத்துக்கு வரும். வீடு பத்திரம், சொத்துக்கள், பூர்வீக சொத்து, என்னென்ன என்னென்ன மைனஸாக இருந்ததோ அதையெல்லாம் நிலைகள் மாற்றத்துக்கான காலம் இருக்கும். நீங்கள் முதல்ல அதுக்கு தைரியமாக எடுத்து செய்வீங்க எல்லா விஷயத்தையும். ஐயா வீடியோ சொல்லிட்டா மட்டும் போதாது, வீடியோவில் ஜோசிகார் சொல்லிட்டா அந்த எண்ணத்தை அவரிடத்தில் பிறப்பிக்கணும். யார் யாருக்கு போய் சேரணுமோ அதான் அவங்களுக்கு போய் சேரும். இதுக்கு முன்ன சொன்ன கடந்து வருவதே பரிகாரம்னா இது கொடுக்க போகிறோம், இதையும் கடந்து தான் வரப்போகிறோம். எதையும் கடந்தால்தான் தெரியுமா அதுக்கான அமைப்பு. ஓஹோ, அப்போ நாம உஷாராக இருக்கணும். எந்தெந்த விஷயத்தில் வேகமாக போகக்கூடாதா, சில இடத்துல வேகமாக போகக்கூடாது. எந்த இடத்துல வேகமாக போகணுமோ அந்த இடத்துல வேகத்தை எடுக்கணும். குறைவான திடமான வேகத்தை எப்பொழுதும் எடுத்துக்கொண்டால் வண்டியில் இருக்கக்கூடிய பெட்ரோல் ஆகட்டும் நம்ம உடம்பு ஆகட்டும் எப்பொழுதும் ஒரே நேராக செல்லும். ரொம்ப தூரம் வேகமாக ஓடிட்டீங்கன்னா மூச்சு திணறல் ஏற்படும். நாமளே பார்த்துக்கலாமே. இல்லை, ஜோதிடத்தை தான் முயற்சி பண்ணணும். நான் வாழ்க்கை முறையில் என்னென்ன ஏற்படுதோ அதெல்லாம் நாம் மேனேஜ் பண்ணிக்கலாம். இந்த புதனுடைய பெயர்ச்சியும் சுக்கிரனுடைய பெயர்ச்சியும், சுக்கிரன் பகவான் நீச்சகதிக்கு வருவார், மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வருவார். நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை மறந்துட்டோம், கம்யூனிகேஷனே இல்லாத போயிட்டோம். அந்த கம்யூனிகேஷன்லாம் இனிமேல் கிடைக்கும் போகுது. சனியோட பார்வையிலே, மங்கி போன பார்வையிலே நம்மளுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. இப்போ ஒரே நாளில் எல்லாமே நடக்க போகுது. நல்ல விஷயங்களும் தேடி வர்றதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். நிறைய பேருக்கு சொத்துக்கள் விழுந்துட்டு இருப்பாங்க. நிறைய பேருக்கு இந்த டாக்குமெண்ட்லாம் நிறைய தேவையில்லாத விஷயத்தெல்லாம் கையெழுத்து போட்டு மாட்டி நிரூபிப்பாங்க. எனக்கு தெரியலைங்க, நண்பருக்காக நான் கையெழுத்து போட்டேன், எடா கூடமாக மாட்டிக்கினேன், கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிட்டுருக்கேன்யா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு எல்லாத்தையும் வெட்டிட்டு தூக்கி போட்டு போகுது. தேவையில்லாத விஷயங்கள் அனைத்தையும் அறுத்து தெளிக்கக்கூடிய காலம் என்று சொன்னால் கடகராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் சிறந்த மாதமாக இருக்கும். ஒரு புள்ளி போட்டு கோலம் போடணும்னா இந்த முறை போடுறதுக்கான அமைப்புகள் தேர்ப்பது. செவ்வாயோட இடப்பெயர்ச்சி, புதனுடைய இடப்பெயர்ச்சி, சூரியனுடைய இடப்பெயர்ச்சி. ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் சூரிய பகவானும் இடம்பெயர்ந்துவார். அவர் இடம்பெயர்ந்து நாலாம் இடத்துக்கு வரும்போது வண்டி வாகனம் வாங்கணுன்ற எண்ணம் முதல்ல உருவாகும். கார் வாங்கிடலாங்க விடுங்க, கார் வாங்கி தான் ஆகணும் அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். மரி ப பரிவர்த்தனை யோகம் வேறு இருக்குது இந்த இடத்துல.
சுக்கிரனோட வீட்டில் புதன் இருக்குது, புதனோட வீட்டில் சுக்கிரன், அதாவது பரிவர்த்தனை, எந்த ஒரு மைனஸும் கிடையாது. தைரியமாக போகலாம். வாழ்க்கை முறையை வெற்றி பாதை என்று சொல்லக்கூடிய முதல்ல இது வரைக்கும் வெளிச்சமே இல்லாதவங்களும் வெளிச்சம் கிடைக்குதுங்க. ஒரு டெம்பரவரியாக ஒரு மூணு மாதத்துக்கான அமைப்பு போல் இந்த மாதம் நம்மளுக்கு முதல் வெளிச்சம் படும்போது எல்லாமே நம்மளுக்கு கிளியரன்ஸ் கொடுக்க போகுது. லோன் எதிர்பார்த்தா லோன் கிடைக்கும். எது எது நம்ம த காதல் மேரேஜ் முதல்ல திருமண பந்தத்தில் முதல்ல லவ் மேரேஜ் இதுக்காக காத்திருந்தவங்க, எனக்கு எதுவுமே நடக்கலை சுவாமி, எனக்கு எல்லாமே நஷ்டம், என் வாழ்க்கையே கஷ்டம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை யோகத்தை தருகின்ற அமைப்பாக இந்த பகவான் அக்டோபர் மாதம் உங்கள் வாழ்க்கையில் டார்ச் அடிக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். இறை ஓட்டம் நாட் என்ன சொல்லுவாங்க, நாட்கள் அனைத்தும் கடந்து விட்டது, வயதும் மூப்பில் ஆயிட்டையா, என் வாழ்க்கையில் எதுவுமே நல்லதே நடக்கலை. ஒருத்தர் ஜாதகத்தை பார்க்கும் முதல்ல சொல்லும் பொழுது ரொம்ப கடினமாக இருக்கும். நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலமாக கடகராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் சிறப்பினை தரும். மேலும் நல்லதெல்லாம் நடக்கும். திருத்தணி முருகனை வழிபடுங்க, நல்லதே நடக்கும்.